நீங்க எப்படி இதுக்குள்ள போனீங்க?
நான் இந்த வழியா வரல, எனக்குன்னு வேற ஒரு வழி இருக்கு தம்பி.
ஓ ஓ அப்படி சரி.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு தம்பி.
எனக்கு ஒரு டிக்கெட் கொடுங்களேன்.
எந்த ஊருக்கு?
என்ன அங்கிள், சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு டிக்கெட் தர மாட்டீங்களா?
சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் டிக்கெட் தரமாட்டம்பா. உனக்கு எந்த ஸ்டேஷன் சொல்லி டிக்கெட் தரேன்.
அது
கரெக்டான ஸ்டேஷன் பேர் தெரியலனாலும் பக்கத்து ஸ்டேஷன் பேரை சொல்லு.
இருங்க இருங்க, பெரிய சூப்பர் மார்க்கெட்.
என்ன ஞாபகம் வந்துருச்சா?
உன்னை வாக்கிங் தானே கூட்டிட்டு போக சொன்னேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த shiro பையன் தூங்கினே இருக்காமா.
ஆனா அவன் வாக்கிங் போக தயாரா இருக்கான்.
என்ன shiro, வாக்கிங் போலாமா?
போலாம் shinchan, அதுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன்.
shiroeankitapesitan.
ஆமா, என்ன சீக்கிரம் கூட்டிட்டு போ.
அம்மா இங்க பாருங்களேன், அந்த பக்கம் திரும்பி shiro மாதிரி மிமிக்ரி பண்ணீங்களா?
என்ன விஷயம் shinchan?
அப்பா கண்டே பிடிக்க முடியல. சரி, நான் shiro கூட்டு வாக்கிங் போயிட்டு.
ஏன் தம்பி, நீ வீட்ல இருந்து எதுவும் சாப்பிட எடுத்துட்டு வரலையா?
அதெல்லாம் காலையிலேயே முடிச்சாச்சு, மத்தியானம் சாப்பிட வேணாம்.
இப்ப போயிடுச்சு. அதனால ரோட லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க கிராஸ் பண்ணலாம். தரையில படுத்துக்கிட்டு என்னப்பா பண்ற?
ஜீப்ரா கிராசிங்ல ஜீப்ரா இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன்.